சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே முக்கியமானது என்ன அப்படின்னா, கோவிலிருந்து நம்ம வரும்போது சில விஷயங்களை தவறியும் கூட மறந்தும் கூட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன விஷயம் அப்படின்றத பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கோவிலில் வந்து குளம் இருக்கும். அங்கே போயிட்டு நம்ம காலெல்லாம் நல்லா கழுவிட்டு அப்புறம் தான் போயிட்டு கர்ப்பகிரகத்தில் நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணுவோம். இப்போல்லாம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நிறைய கோயில்களில் குளம் இருந்தாலும் அதில் தண்ணியே இருக்காது. அதுக்கு பதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அங்கங்கே ஒரு குழாய் இருக்கும். அந்த குழாயில் காலை மட்டும் அலம்பிட்டு அந்த கொஞ்சம் தண்ணியை பிடிச்சி தலையில் இப்படி தெளிச்சுட்டு நம்ம உள்ளே போவோம். ஏன் வந்து குளத்தில் நம்ம குளிச்சுட்டு கை கால் அலம்பிட்டு தான் நம்ம கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு சில தாற்பயம் இருக்குது. நம்மளோட உடலை குளிர்விக்கிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கோவிலுக்கு போகும்போது நம்ம நிறைய நேர்மறை சக்திகளை நம்மளோட உடல் வந்து உள்வாங்கிக்கணும். அப்போ என்னன்னா, நம்மளோட உடல் தூய்மையாக இருக்கிற பட்சத்தில் தான் நேர்மறை சக்திகளை நம்மளால் உள்வாங்க முடியும். இப்போ வெளியெல்லாம் போயிட்டு வரோம், அப்படியே போயிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா வெளியே நிறைய நல்லணுக்கள் இருக்கும், கெட்டணுக்கள் இருக்கும். ஸோ அதோட தாக்கம் வந்து கண்டிப்பாக உடம்புல இருந்தே இருக்கும். அதனால தான் உடலை வந்து முதல்ல சுத்தம் பண்ணிட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து யாக மந்திரங்கள் நிறைய சொல்லி நேர்மறை ஆற்றல்களை அதிகமாக இருக்கக்கூடிய இடம் கோவில். அப்போ நம்ம அந்த கோவிலுக்குள்ளே போகும்போது நீங்கள் எந்த ஒரு டென்ஷனில் போனாலும் அந்த கோவிலிருந்து நீங்கள் வெளியே வரும்போது ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த நேர்மறை எண்ணங்கள் நம்ம கிட்ட இருந்த அந்த எதிர்மறை எண்ணங்களை வந்து அப்படியே மாற்றிடும். ஸோ அதனால தான் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி உடலை குளிர்விக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, கோவிலுக்கு போயிட்டு நேராக நம்ம வீட்டுக்கு தான் வரணும். வேறு எங்கேயுமே போகக்கூடாது. கடைக்கு போகிறோம், நான் வந்து என் ஃப்ரெண்டை பார்த்தேன் அவங்க வீட்டுக்கு போகிறேன், அந்த மாதிரியெல்லாம் பண்ணவே கூடாது. கோவிலுக்கு போயிட்டு நேராக நீங்கள் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டுக்கு தான் போகணும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, சிவன் கோவில், சக்தி கோவில், முருகன் கோவில், ஆஞ்சநேயர், இந்த மாதிரி விநாயகர் கோவில், இந்த மாதிரி கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு சுவாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து பிரகாரத்தை சுற்றிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வரலாம். சரிங்களா? ஆனால் பெருமாள் கோவிலுக்கு போனால் மட்டும் நீங்கள் சுவாமியை கும்பிட்டுட்டு அந்த பிரகாரத்தை சுற்றிட்டு நேராக வீட்டுக்கு தான் வரணுமா. அந்த கோவிலில் வந்து நம்ம கொஞ்ச நேரம் உட்காருவோம்ல, அந்த மாதிரி உட்காரக்கூடாதான். பெருமாள் கோவிலுக்கு போனால் மட்டும் அந்த பிரகாரத்தை சுற்றிட்டு நேராக நம்ம வீட்டுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் கோவிலுக்கு போகும்போதே உள்ளே போகும்போதே வந்துட்டு வாசலில் நிறைய பேர் யாசகம் எடுத்துகிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு நீங்கள் உள்ளே போகும்போதே வந்து யாசகம் போடுறதா இருந்தால் போட்டுட்டு உள்ளே போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு நேராக நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. இல்லை கோவிலிருந்து வரும்போது, அதாவது சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரும்போது வந்து நீங்கள் யாசகம் போட்டிங்க அப்படின்னா போடலாம், அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் இந்த மனித மனம் என்ன நினைக்கும் தெரியுமா? சாமி கிட்டேருந்து நம்ம வரம் வாங்கிட்டு வந்தோம், அதை வந்து இப்போ நம்ம யாசகம் போட்டோம் அப்படின்னா நம்ம போடும்போது நம்ம சுவாமி கிட்ட வாங்கின வரமும் சேர்ந்து போயிருமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும் இந்த மனித மனம். சரிங்களா? அப்போ வந்து அந்த இடத்துல ஒரு குழப்பம் ஏற்படும். நம்ம வந்து மன நிம்மதிக்கு தான் நம்ம கோவிலுக்கு போகிறோம். ஸோ ஏன் ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக்கணும்? ஸோ அதனால் கோவிலுக்கு உள்ளே போகும்போதே வந்து நீங்கள் யாசகம் போட்டுட்டு உள்ளே போயிட்டு சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே மன திருப்தியோடு அப்படியே நீங்கள் வீட்டுக்கு வாங்க. ஏன் கோவில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வரும்போது வந்து யாசகம் போடக்கூடாதா அப்படின்னு வந்து கேட்காதீங்க. தாராளமாக போடலாம், அதில் எந்த ஒரு தவறுமே இல்லை. ஆனால் இந்த மனித மனம் தான் தேவையில்லாமல் யோசிக்கும். ஸோ அதனால் ஏன் வீண் குழப்பம்? கோவிலுக்கு நிம்மதிக்காக கோவிலுக்கு போயிட்டு ஏன் குழப்பத்தோடு வரணும்? ஸோ அதுக்காக தான் வந்து போகும்போதே வந்து நீங்கள் யாசகம் போட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஸோ மன திருப்தியோட வீட்டுக்கு சாமி கும்பிட்டுட்டு வரலாம்ல, அதுக்காக தான். சரிங்களா? அடுத்தபடியாக அப்போ சொன்னேன் இல்லைங்களா, கோவிலுக்கு போயிட்டு வந்து நேராக வீட்டுக்கு தான் போகணும், வேறு எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்மளோட உடல் வந்து நேர்மறை சக்திகளை உள்வாங்கியிருக்கும். அதே ஆற்றலோட நம்ம வீட்டுக்கு நம்ம போகும்போது நம்மளோட உடம்புல இருக்கிற நேர்மறை சக்திகளும் நம்ம வீடெல்லாம் பரவும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் கோவிலுக்கு போயிட்டு வந்து நம்ம உடனே வந்து காலை அலம்பிடக்கூடாது, கழுவிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க கூட செய்வாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணிடவே கூடாது. கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வந்துட்டு அப்படியே கோவிலுக்கு போயிட்டு வர்றோமா, அப்படியே வீட்டுக்கு வந்து அந்த அந்த நேர்மறை சக்திகள் நம்ம உடம்புக்குள்ளே எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம வீடு ஃபுல்லாக பரவணும். ஸோ அது வரையும் நீங்கள் வந்து உங்களோட அன்றாட வேலையை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் கூட குளிச்சுக்கலாமே ஒழிய, நீங்கள் கோவிலிருந்து போயுமே வந்துட்டு காலை அலம்புறது, குளிக்கிறது அந்த வேலையை பண்ணிடவே கூடாது, பண்ணிடவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம வாங்கிட்டு வந்த அந்த வரத்தை இழப்பதற்கு சமம் நம்ம வீட்டுக்கு போயிட்டுமே குளிக்கிறது, அதுதான். சரிங்களா? அப்புறம் முக்கியமானது என்ன அப்படின்னா, கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா சுவாமி கோவிலோட என்ட்ரன்ஸ் வழி உள்ளே போங்க. சைடு வழி பின் வழியெல்லாம் வந்துட்டு நீங்கள் உள்ளே போகக்கூடாது. என்ட்ரன்ஸில் முன்னாடியே வந்துட்டு நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருட்டு ரூமில் வந்து டார்ச் லைட் அடிக்கிறீங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நேராக போயிட்டு அப்புறம் போக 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 அந்த வெளிச்சமானது விரிவடையும். அதே மாதிரி தான் கர்ப்ப கிரகத்திலிருந்து வரக்கூடிய அந்த நேர்மறை சக்தியானது ஃபஸ்ட்டு நேராக வந்து அப்புறம்தான் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதனால் நம்ம கோவிலுக்குள்ளே போகும்போதே வந்துட்டு முன்னாடி வாசல் வழியாக போகிறது ரொம்பவுமே நல்லது. பின்னாடி வாசல், சைடு வாசல் வழியாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அவ்வளோ அளவுக்கு வந்து நீங்கள் நேர்மறை சக்திகளை வந்து உள்வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னென்னா, கோவிலிருந்து நம்ம வெளி வரும்போது கோவிலோட பின்வாசல் வழியாவோ சைட் வாசல் வழியாவோ நம்ம வரலாம். கோவிலுக்கு நேராக பின், அதாவது நம்மளோட புறமுதுகை காட்டி வந்து வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. அப்புறம் ரொம்ப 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 முக்கியமானது, இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில கோவில்களில் நம்ம வந்து அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தாலோ இல்லை தட்டில் வந்து நிறைய பணம் போட்டாங்களோ சில கோயிலில் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, சாமிக்கு மேலே இருக்கிற மாலை எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கு போட்டு விடுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் போட்டு விட்டாங்க அப்படின்னா தயவு செய்து நீங்கள் அந்த மாலையை கழுத்தில் வாங்கிக்காதீங்க. அந்த மாலையை தலை குனிஞ்சு பணிவாக கையேந்தி வாங்கிக்கோங்க. உங்கள் கழுத்தில் அதை வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா அந்த மாலை இறைவனுக்கு சாத்திய மாலை. அந்த இடத்துல இறைவன் தான் பெரியவன். அவன்கிட்ட இருந்து கொண்டு வரப்பட்ட அந்த மாலையை நம்ம வாங்கி நம்ம பெரியவன் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம காட்டக்கூடாது. அது ரொம்ப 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 தவறு, சரிங்களா? ஏன்னா வந்து நம்மளுக்கு மாலை போட்டு விடுறாங்க, அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஒரு கௌரவமாக பயங்கர சந்தோஷமாக இருக்கும். இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க. அதவே நீங்கள் தலை குனிஞ்சு கையேந்தி அந்த மாலையை நீங்கள் கையில் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அதை விட ஒரு பாக்கியம் வேறு எதுவுமே கிடையாது, சரிங்களா? அதனால் வந்துட்டு அவங்களே வந்து அந்த அர்ச்சகரே வந்து உங்ககிட்ட வந்து வாங்கி அந்த அந்த எடுத்துகிட்டு வந்து அந்த மாலை கழுத்தில் போடுறாங்க அப்படின்னா தயவு செய்து கையில் வாங்கிக்கோங்க, உங்கள் கழுத்தில் வாங்கிடாதீங்க. அதுக்கடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, கோவிலில் மற்றவங்களோட காலில் விழுகிறது. கோவிலில் சுவாமி தான் பெரியவங்க, அவங்க காலில் தான் நம்ம விழுகணும். சுவாமியை வச்சுக்கிட்டு நம்ம மற்றவங்க அர்ச்சகர் கால்லையோ இல்லை மற்றவங்க கால்லையோ விழவே கூடாதுங்க, சரிங்களா? அங்கே இருக்கக்கூடிய ஆண்டவன் அந்த இறைவன் தான் வந்து பெரியவன். அவன் இருக்கிற அந்த சன்னிதானத்தில் அவர் முன்னாடி மற்றவங்க காலில் விழக்கூடாது. அந்த தவறை இனிமேல் வந்து செய்யாதீங்க. இதுவரையும் செஞ்சிருந்தாலும் ஓகே, இனிமேல் இந்த தவறு நான் ஃபஸ்ட்லேருந்து சொன்னேன்ல, அதில் எதையுமே நீங்கள் செய்யாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உங்கள் கண்ணில் பட்டது, நீங்கள் ஃபுல்லாக கேட்டது நிஜமாவே இறைவனோட அனுகிரகத்தால் தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. நல்ல விஷயம் எல்லாருக்குமே பரவட்டும். எல்லாரும் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? நம்ம மட்டும் ஒரு விஷயத்தை அனுபவிச்சு நம்ம மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தவறு. எல்லாருமே நல்லா இருக்கட்டும். நம்மளுக்கு தெரிஞ்ச 4 விஷயத்த 4 பேருக்கு நம்ம சொல்கிறது மூலமாக நம்மளுக்கும் கடவுளோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.